ஆண்டு தேர்தலில் பாஜகவுக்கு இருந்த எதிர்ப்பு இப்போது இல்லாததால் அக்கட்சியின் வாக்கு விகிதம் அதிகரித்துள்ளது என டிடிவி தினகரன் கூறியுள்ளார். தஞ்சையில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பேட்டியளிக்கையில், அதிமுகவுடன் அமமுக இணையும் எண்ணம் இல்லை. இந்த இயக்கத்தை எந்த நோக்கத்துக்காக தொடங்கினோமோ அந்த காரணத்தில் எந்த விதத்திலும் அணு அளவு மாற்றமில்லை. அதிமுகவில் தவறான தலைமை உள்ள நிலையில் அங்கு இணைவது குறித்து கேட்பது தவறான கேள்வி. அதிமுக தொண்டர்கள் ஒன்றிணைந்து உண்மை நிலையை உணர்ந்து நல்ல முடிவை எடுக்கும்போது அது பற்றி நாங்கள் கலந்து பேசி முடிவு எடுப்போம். கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜகவுக்கு இருந்த எதிர்ப்பு இப்போது இல்லாததால் அக்கட்சியின் வாக்கு விகிதம் அதிகரித்துள்ளது. பாஜகவுக்கு சிறுபான்மையினரும் வாக்களிக்கின்றனர். ஆனால் அதிமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்களிக்காததால் அக்கட்சியின் வாக்கு விகிதம் குறைந்துள்ளது. தமிழக அரசு காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மூலமாக பிடிவாதமாக இருக்கும் கர்நாடக முதல்வர், துணை முதல்வருடன் கர்நாடக அரசுடன் பேசி தமிழகத்துக்குரிய காவிரி நீரை பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொது சிவில் சட்டத்தை ஜெயலலிதா அப்போது ஆதரித்தார். அவரது வழியில் நாங்களும் அச்சட்டத்தை ஆதரிப்போம் என டிடிவி தினகரன் தெரிவித்தார். முன்னதாக திமுக அரசின் மெத்தன போக்கு வரும் காலங்களிலும் தொடருமேயானால் டெல்டா பகுதிகள் வறண்டு நாட்டில் உணவு பஞ்சம் ஏற்படுவதோடு விவசாயிகள் அனைவரும் சொந்த மாநிலத்திலேயே அகதிகளாகும் அவல நிலை ஏற்படும் என டிடிவி தினகரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், தமிழகத்திற்கான காவிரி நீரை பெறாமல் டெல்டா விவசாயிகளுக்கு திமுக அரசு இழைத்திருக்கும் நம்பிக்கை துரோகம் மன்னிக்க முடியாத குற்றம். கூட்டணி தர்மத்திற்காகவும் சுயநலத்திற்காகவும் மாநில உரிமையை பறிகொடுப்பதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனையா? காவிரி டெல்டா பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் குறுவை சாகுபடிக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் மேட்டூர் அணை நடப்பாண்டில் திறக்கப்படாமல் இருப்பது விவசாயிகள் மத்தியில் பெரும் வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஆண்டு மேட்டூர் அணை நீர்மட்டம் நிரம்பி வழியும் போது நேரில் சென்று திறந்து வைத்து பெருமை பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடப்பாண்டுக்கான காவிரி நீரை கர்நாடகாவில் இருந்து கேட்டு பெறாமலும் குறுவை சாகுபடியை தொடங்கிய டெல்டா பகுதி விவசாயிகளை கண்டு கொள்ளாமலும் அவர்களின் கோரிக்கைகளையும் காது கொடுத்து கேட்க மறுப்பது ஏன்? உச்ச நீதிமன்ற உத்தரவிற்கு எதிராக காவிரியின் குறுக்கே மேகதாது அணையை கட்டி தமிழக காவிரி டெல்டா பகுதிகளை பாலைவனமாக்க துடிக்கும் கர்நாடக காங்கிரஸ் அரசை கூட்டணி தர்மத்திற்காக வெளிப்படையாக கண்டிக்க கூட முடியாத முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேடைக்கு மேடை மாநில உரிமைகளை பற்றி முழங்குவது வெட்கக்கேடானது. எனவே இனியாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது சுயநல போக்கை ஓரம் கட்டி வைத்துவிட்டு தமிழக விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு சட்ட ரீதியாக உச்சநீதிமன்றத்தை அணுகுவதோடு காங்கிரஸ் கட்சியின் மேலிட தலைவர்களின் மூலம் கர்நாடக அரசுக்கு அரசியல் ரீதியாகவும் உரிய அழுத்தத்தை கொடுத்து தமிழகத்திற்கான காவிரி நீரை முழுமையாக பெற நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ளாவிட்டால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக தமிழகம் முழுவதும் உள்ள விவசாயிகளை ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என டிடிவி தினகரன் எச்சரித்துள்ளார்.